ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டோம். எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, மாத ராசி பலன்கள் வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரொம்ப பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அது வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்கழி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு விசேஷமான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதனாக விளங்கக்கூடிய செவ்வாய், ராசி அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் வக்ரமாய் இருப்பதனால் சில நெருக்கடிகள், மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான யோகங்கள் தேடி வரும். அதே போல் சனியினால் இவங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை மேச ராசிக்கு. அதனால சனியினால் நன்மைகளை பெறுவார்கள். பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்புகள் கிடைக்கும். அதே போல் தொலை தூரங்களில் இருக்கவர்களுக்கு, வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். படிப்படியான முன்னேற்றங்கள், உயர்வான நிலைகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே சில உஷ்ண கோளாறுகள் ஏற்படும். உடலில் தோல் அலர்ஜிகள், வயிறு சார்ந்த உபாதைகள், நரம்புகளில் சிறு சிறு வலிகள் ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில், தேக பலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல நரம்புகள், வயிறு, கால் பகுதிகளில் சிறு சிறு வலிகள், தூக்கமின்மை ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு முடிவையும் யோசித்து பதறாமல் பொறுமையாக செய்யணும். கோபம், எரிச்சல் இதெல்லாம் அதிகமாக வரும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாக மேச ராசிக்கு பார்த்தோம்னா பதவி உயர்வு, முன்னேற்றம், தடைகள்லாம் நீங்கும், வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ராகு கேதுவோட தன்மையை வைத்து பார்க்கும்போது சிறு சிறு குழப்பங்கள், உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு இருக்கு. மேச ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் ஒன்பதில் இருப்பதால் தந்தை வழியிலிருந்து வந்த இந்த தடைகள், தந்தை வழியிலிருந்து வர வேண்டிய புண்ணியங்கள் நமக்கு வரும். அதே போல தந்தை வழி சொத்துக்களால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய வரவுகள் நமக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து பாக்கிய சூரியனாக இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அதனால பாக்கியங்கள் ஏற்படும். இடம் வாங்குற பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அப்படி வாய்ப்புகள் ஏற்படும். யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த குழந்தை பாக்கியத்துக்கான யோகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கை கூடும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருப்பதால் அந்த குழந்தை பாக்கியம் என்று சொல்ற அந்த பாக்கியங்கள் ஏற்படும்.
அதே போல் யாருக்காவது பணம் கொடுத்தாலோ யாரையும் நம்பி எதுவும் கொடுத்தாலோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு விஷயங்கள் செய்யும்போது ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சேன். ஏன்னா மனக்குழப்பம் ரொம்ப இருக்கும். அதனால் யோசிக்காமல் அவசரமாக எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக ப பதறாமல் செய்யணும். பதறாத காரியம் சிதறாது. பொறுமை ரொம்ப அவசியம் இந்த மாதம் முழுவதுமே. பொதுவாக இந்த மாதம் மேசராசிக்கு நன்மைகள் தரக்கூடிய ராசி ராசி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் முருகன் வழிபாடு செய்து வந்தால், உங்கள் பக்கத்திலே எங்கேயாவது முருகன் கஷேத்திரங்கள், முருகன் ஸ்தலங்கள் இருந்தால் அந்த முருகன் கோயிலில் போய் நீங்கள் முருகனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா மேலும் சிறப்பான யோகங்கள் நன்மைகளை பெற முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.